இன்னைக்கு எபிசோடுக்கான முதல் ப்ரோமோ பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு அமித்துக்கு பதிலா அமித்தோட ஒய்ஃபை உள்ள விட்டுருக்கலாம் போல. என்ன அப்படின்றீங்க, லெஃப்ட்ல பார்வதியும் ரைட்ல சாண்ட்ராவையும் போட்டு பொல பொலன்னு பொழகுறாங்க. ஆனா இந்த மங்குனி அமைச்சர் அமித் இருக்கார்ல, அவ்வளோ சொன்னியும் கடைசியா ஒரு கேள்வி கேட்டாரு பாருங்க, பார்வதி கூட எனக்கு பின்னாடி பேசுறாளா அப்படின்ற மாதிரி. யோ யார் யா நீனு, இன்னும் நீ திருந்தல அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. யாரு சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன், பார்வதியை மட்டும் தான் நம்புவேன்னு ஒரு ஜீவன் பார்த்தீங்கன்னா பின்னாடியே சுத்திட்டு இருந்தது. இப்போ அவரோட சொந்த பொண்டாட்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸ்பிளைன் பண்றாங்க. ஸோ அதை பார்க்கும்போது உண்மையிலே அவங்க ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா பாரபட்சம் இல்லாம எல்லாத்தையும் போட்டு கொடுக்குறாங்க, அதாவது எடுத்து சொல்றாங்க. இதுக்கப்புறமாவது அதாவது மங்குனியா இருக்க இந்த அமித்துக்கு வந்து புரியுதா இல்லையான்னு தெரியல. ஆனா அந்த சொன்ன விஷயம் இருக்குல்ல, அதுல சாண்ட்ரா அப்புறம் விஜே பார்வதி இவங்க இல்லாம அரோராவே சேர்த்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மேட்டர் எல்லாத்தையும் டீடைல்டா பார்க்கலாம். என்ன பொறுத்த வரைக்கும் நான் லாஸ்ட் வீடியோல சொல்லியிருந்தேன், அமித்துக்கு நேத்தே சாண்ட்ரா ஒரு இன்ட்டு கொடுத்திருந்தாங்க அப்படின்னு, அதே தான் உங்க பொண்டாட்டியும் சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன மேட்டர் ஃபுல்லா பார்க்கலாம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அமித்தை பொறுத்த வரைக்கும் அவர் சேர்ந்திருக்க கேங் வந்து ரொம்பவே தப்பான கேங். ஏன்னா அவர் வந்து என்னதான் இன்புட்ஸ் கொடுத்தாலும் அதை வந்து பார்த்தீங்கன்னா டபுளாக தான் ஆக்குவாங்க. That means வந்து அவருக்கு வந்து இப்போ ஒருத்தவங்களை பிடிக்கல, இவங்க இந்த மாதிரி தப்பு பண்றாங்க அப்படின்னு நம்ம சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல எது சரின்ற மாதிரி ஆப்போசிட்ல பார்வதி யோசிக்க மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அமித்தை ஏத்தி விட்டு அவங்களுக்கு ஆப்போசிட்ல இருக்காங்களா கனி, அவங்க கூட சண்டைக்கு மூட்டி விட தான் ட்ரை பண்ணுவாங்களே தவிர அதை சமாதானப்படுத்துறதுக்கோ இதுல இருக்க வேலிட் பாயிண்ட் எடுத்து சொல்றதுக்கோ பார்வதி ட்ரையே பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃப் வந்து சொல்றாங்க, சேச்சி எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படின்ற மாதிரி முதல்ல சாண்ட்ரா கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறாங்க. நீ வந்தது எதுக்கு இங்க ஆமா சாமி போறதுக்கா, மற்றவங்களை வந்து கன்சோல் பண்றதுக்கா, எதுக்கு வீட்டுக்குள்ள வந்த, இங்க வந்து அவங்க பக்கத்திலேயே போய் உட்காந்துக்கிற பேசிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா நம்மளுக்கே வெறுப்பா இருந்தது, யோ யாரையா அமித் நீ எப்பா பார்த்தாலும் சேச்சி கூட போய் உட்காந்துன்னு கதை அடிச்சிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது போன வாரம் ஃபுல்லா. ஏன்னா சேச்சி ஒரு பக்கம் சரியான பீக் பர்ஃபார்மன்ஸ்ல இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவர் பக்கத்துல போய் உட்காந்து அவங்களுக்கு செமையாயிடுச்சு. ஆக்சுவலா யாருமே பக்கத்துல போலன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களும் பிரஜனோட சட்டையும் அப்படின்ற மாதிரி, அதாவது சாண்ட்ராவும் பிரஜன் சட்டையும் அப்படின்ற மாதிரி அவங்க தனியாக ஒரு சீரியல் ரன் பண்ணிட்டு இருப்பாங்க. எதுக்குமே அவங்க ஃபோக்கஸ் போயிருக்காது. ஆனால் இவர் போய் பக்கத்தில் உட்காந்து பேச பேச அவங்க கண்டென்ட் கொடுக்குறாங்க. அந்த கண்டென்ட் வந்து ஷோவாக மாறுது. ஒன் ஹவர் எபிசோடே பார்த்தீங்கன்னா அதை வச்சு தான் ஓட்டுறாங்க. ஸோ இப்படி தான் பார்த்தீங்கன்னா போன வாரம் ஃபுல்லாக போயிட்டு இருந்தது. அதுக்கு தான் இப்போ அவங்க ஒய்ஃப் வந்து சொல்றாங்க, நீ வந்தது அதுக்கு இல்லை, இங்கே சேச்சி வந்து மலையாள பிக் பாஸ் எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சிட்டு வந்துட்டு இருக்கு, எல்லாம் தெல்ல தெளிவாக பண்ணுது அப்படின்ற மாதிரி சாண்ட்ராவை போட்டு கும்மு கும்முன்னு கும்முறாங்க. ஒரு பக்கம் சாண்ட்ராவோட ஃப்ரேமை வந்து ப்ரோமோ எடிட்டர் காமிக்கிறாரு. ஆக்சுவலாக இந்த ஃபேமிலி டாஸ்க்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் தான் அதை வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்றாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து இன்புட்ஸ் கொடுக்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா விஜய் இருக்காங்களே, அவங்க இன்புட்ஸ் கொடுத்தாங்க, கானா வினோத்தோட ஒய்ஃப் இன்புட்ஸ் கொடுத்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அமித்தோட ஒய்ஃப் இவங்களும் பார்த்தீங்கன்னா நிறைய இன்புட்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கு தான் இந்த டாஸ்க், அதாவது இந்த ரவுண்டு எதுக்குன்னா உங்களுக்கு இன்புட்ஸ் கிடைச்சா இதுக்கப்புறம் கேம் மாறும் அப்படின்றதுக்காக இன்புட்ஸ் கொடுக்குறது. ஆனால் எத்தனை பேர் அந்த இன்புட்ஸ் எல்லாம் எடுத்து கேமை மாற்ற போறாங்க அப்படின்னு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். எனிவேஸ் இப்போ அடுத்த டாபிக் வருவோம், அரோரா. அதாவது அரோராவும் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் பை பாயிண்ட் எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சிருக்கா. ரொம்ப தெளிவா இருக்கா அமித், ரொம்ப தெளிவா இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எஸ், அரோரா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக தான் இருக்காங்க. அது வந்து நம்மளுக்கே பார்த்தீங்கன்னா நான் எப்படி சொல்றது, ஸ்டார்டிங்ல அரோரா வந்து வேற ஒரு மாதிரி பார்த்தோம், அதை வெளியே எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி தான் அரோரா இருந்தாங்க. அதுக்கடுத்து வர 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 பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் இருக்கிற பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சு பட்டு பட்டுன்னு எங்க அடிக்கணுமோ அவங்க போட்டு கொடுத்துருது. ஸோ அதுதான் அரோரா கிட்ட இப்போ கிட்ட நெருங்கிறதுக்கு எல்லாருக்கும் பயம் இருக்கு. ஆக்சுவலாக விக்கல்ஸாவே இருக்கட்டுமே, அரோரா ஒரு பாயிண்ட் எடுத்து பேசுதுன்னா இந்த பொண்ணு பேசுறது ஒரு வேளை சரியா இருக்குமோ அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு ரொம்ப தெளிவாக இருக்கு அந்த பொண்ணு. ஆனால் நைட்டு ஃபுல்லாக கதறிட்டு இருக்கு, அது வேற விஷயம். அந்த மாதிரி ஃபேமிலி எனக்கு விடுங்க, எனக்கு சரி ஃபேமிலி இல்லை, என்னோட நாயை மட்டும் உள்ள விடுங்க, என்னோட டாக் மட்டும் எனக்காக உள்ள விடுங்க அப்படின்ற மாதிரி கெஞ்சிட்டு இருக்கு. ஸோ அதை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து எப்படி இருக்குன்னா, ஓகே அந்த பொண்ணுக்கு யாரும் இல்லை அப்படின்றதுனால அந்த டாக் அலோவ் பண்ணா ஓகே அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அதுலேயும் சில பேர் என்ன சொல்றாங்க, நீ தானே வீட்டை விட்டு வந்த, இப்போ என்ன எனக்கு யாரும் இல்லை யாரும் இல்லைன்னு என்ன பண்ற, சிம்பத்தி ட்ராமா பண்றியா அப்படின்ற மாதிரி சோஷியல் மீடியாவில் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. என்ன பொறுத்த வரைக்கும் அதை அப்படி பார்க்கக்கூடாது. அவங்களா வந்தாலும் சரி, இல்லை அவங்க துரத்தி விட்டாலும் சரி, இப்போ அவங்க இருக்கிறது தனியாக தான் இருக்காங்க, அவங்களுக்குன்னு ஒரு ஆளுங்க இல்லையே அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருக்க தான் செய்யுது. அந்த ஃபீலிங்கை கூட ஷேர் பண்ணக்கூடாதுன்னா இது எப்படிரா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. என்ன பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அரோரா நைட்டு ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறது, காலையில் ஃபீல் பண்ணிட்டு இருந்தது, அவங்க வந்து எல்லா ஃபேமிலியும் வரும்போது அவங்களுக்கு ஒரு ஃபீலிங் வருது, நமக்குன்னு ஒரு ஃபேமிலி இல்லையே, நம்ம ஒருவேளை அவங்க தப்பு பண்ணிட்டோம்னு யோசிக்கலாம், இல்லை தப்போ ரைட்டோ எனக்குன்னு இப்போ பார்க்கறதுக்கு ஆள் இல்லையே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அதுக்கு பதிலாக அவங்க நாயை கூப்பிடுறாங்க, நாயை மட்டும் வர விடுங்க பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி. அவங்க ரியா வருவாங்களா, ரியா கூட அந்த நாயை மட்டும் கூட்டு வர விடுங்க அப்படின்னு சொல்றாங்க. பிக் பாஸ் மனசு இறங்கி அந்த நாயை உள்ள விடுவாரா அப்படின்ற மாதிரி தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு விட்டுருவாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஆனால் வீட்டுக்குள்ள விட மாட்டாங்க, மேபி இந்த ஆக்டிவிட்டி ஏரியாவில் விட்டு அவங்கள தான் கேட்குறாங்க, ஆக்டிவிட்டி ரூமில் மட்டும் கொஞ்சம் விடுங்களேன், நான் கொஞ்சம் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி விட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் பிக் பாஸ்க்குள்ள ஒரு நாய் என்ட்ரி கொடுத்தது அதுவாக தான் இருக்கும். பார்க்கலாம் என்ன பண்ண போறார் பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி. எனிவேஸ் அவங்க ஒய்ஃப், அமித்தோட ஒய்ஃப் என்ன சொல்றாங்க, அரோரா வந்து ரொம்ப தெளிவாக எல்லா பாயிண்ட் பை பாயிண்டாக பேசுறா அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி தான் நீ இருக்கணும் அமித் அமித் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எங்க அமித்துக்கு போய் சிங்சாங் அடிக்கிறதுக்கும் சொம்பு அடிக்கிறதுக்கு தான் டைம் கரெக்டாக இருக்கு. அந்த மனுஷன் வந்து கொஞ்சமாவது அவரோட கேம்ல வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் எதுக்கு வந்தோனே தெரியல. நீங்க கேம், அதனால தான் ஸ்டார்டிங் அவங்க ஆரம்பிக்கிறாங்க, நீங்க கேம் ஆட வந்தியா இல்லை இன்னொருத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவு குரல் கொடுக்க, ஆதரவு, அதான் அவங்களுக்கு ஆதரவு, அவங்க வீக்காக இருக்கும்போது அவங்களை போய் பக்கத்தில் போயிட்டு ஒரு சப்போர்ட்டாக உட்காரதுக்கு தான் நீ வந்திருக்கியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நெக்ஸ்ட் இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஃபைனலாக வராங்க தலைவி கிட்ட, அங்கே பார்வதி கிட்ட வராங்க. பார்வதி, அதாவது இவர் அமித் கேட்குறாரு, இந்த மாதிரி பார்வதியுமே எனக்கு பின்னாடி பேசுது அப்படின்ற மாதிரி. அவ கேமுக்காக அவ யாரை வேணா என்ன வேணா பண்ணுவா, எனக்கு அது சொல்லும் போது யாரை வேணா பலி கொடுப்பா அப்படின்னும் போது ஆக்சுவலாக அதுதான் உண்மை. பார்வதியை பொறுத்த வரைக்கும் அப்படிதான். இங்கே அமித் நம்மளுக்கு ஒரு இடத்துல சப்போர்ட் பண்ணிட்டாரு, அதனால அமித் கோசம் எல்லா இடத்துலையும் நிற்கணும் அப்படின்ற தாட்டு சுத்தமாக இல்லை. யாராக இருந்தாலும் போட்டு போல போலன்னு பொழப்பாங்க. ஏன்னா பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இது கேமா இல்லை அவங்க கேரக்டரா அப்படின்றதே நம்மளால இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா அவங்க கேமுன்னு சொல்லிட்டு அவங்க இன்னொரு சைடில் என்ன சொல்றாங்க, நான் உண்மையா இருக்கேன், நான் யாரோ நானாக தான் இருக்கேன், அப்போ கேமுன்னு சொல்ற, நீ யாருன்னு சொல்ற, அப்போ உன் கேரக்டரே இதுதானா அப்படின்ற ஒரு ப்ரொஜெக்ஷன் தான் வெளியே இருக்கு. ஓகேங்களா? ஏன்னா இப்போ பார்வதி வந்து ஒன்று கேம் ஆடுறேன்னா இது கேமு, இது என்னோட கேரக்டர் இல்லை, இது நான் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒதுங்கணும். இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு அப்புறம் வெளியே இருக்கிறதா நான் அப்படின்னு சொன்னா யாருமே அதில் கொஸ்டின் பண்ண போறதில்ல, கேமுக்காக எல்லாமே பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அவங்க என்ன பண்றாங்க, சேம் டைம்ல இங்க இருக்கிறது நான் தான் எல்லாத்தையும் பண்றேன், இது வந்து நான் நானா இருக்கேன், நான் உண்மையா இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ உன் கேரக்டரே ஈவிலா இருக்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல. ஸோ அதுதான் பார்வதி கிட்ட இருக்கு. இதுதான் உங்க ஒய்ஃப் சொல்றாங்க, பார்வதி அவ கேமுக்காக யாரை வேணா பலி கொடுப்பா, உசாரா அமித்தே நீ தான் அடுத்த பலியாடு அப்படின்ற மாதிரி. ஏன்னா இங்க கமுர்தீனை கூட அவங்க கமுர்தீன் கூட அவ்வளோ க்ளோஸ் அவ்வளோ இது அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்களே. ஆனா கமுர்தீனே ஒரு லிமிட்டை தாண்டி போகும்போது எனக்கு தெரிஞ்ச அவங்க அப்பா அம்மா பார்வதியோட ஃபேமிலி வருவாங்களே, வந்துட்டு போனதுக்கப்புறம் கமுர்தீன் இப்போ பிஹேவ் பண்ண மாதிரி பார்வதிட்ட பிஹேவ் பண்ணாங்கன்னா அவங்க அப்பா அம்மா மட்டும் அவங்க பார்வதியோட அம்மா வந்து இந்த மாதிரி சிம்பிளா சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீ ஆடுறது ஓகே தாமா, நீ ஆடுமா, இறங்கி ஆடுமா, நான் எதுவும் தப்பா நினைக்கலாமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்கன்னா, அதுக்கப்புறம் கமருதீன் இந்த மாதிரி இப்போ நேற்று முந்தா நேற்று அசிங்கப்படுத்தினார்ல, அந்த மாதிரி அசிங்கப்படுத்தினா அப்ப பார்வதியோட இன்னொரு ஃபேஸை கமருதீன் பாப்பாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அதாவது ஒரு அவங்களுக்காக மட்டும் தான் யோசிக்கிறாங்க, இந்த கேம் ஃபுல்லாகவே அப்படி தான் யோசிச்சிருக்காங்க அப்படின்னும் போது ஈஸியாக அமித்லாம் ஒரு ஆளே இல்லை, யார் நீ அமித், யாரா நீனு அப்படின்ற மாதிரி எனக்கு தெரிஞ்சு அவங்க ஒய்ஃப் வந்து போகும்போது சொல்லிட்டு போயிடலாம், இந்த மாதிரி வாடா போடான்னு போட்டு கூப்பிடுறது உனக்கு அசிங்கமாக தெரியலையா, உன் வயசு என்ன அவன் சைஸ் என்ன எனக்கு புரியலையே, நீ அவ அமுத்துன்னு இருக்க அவனை வாடா போடான்னு கூப்பிட்டு ஒரு மாதிரி அது நல்லா இல்லை அப்படின்றத சொல்லிட்டு தயவு செஞ்சு போயிடுங்க. ஏன்னா எங்க விஜய் சேதுபதி வந்து பேர் விட்டு கூப்பிடுன்னு தான் சொன்னாரே தவிர எல்லாரையும் வாடா போடா வாடா போடா, உனக்கு ஓகே அமித், பார்வதிக்கும் ஓகே அமித், ஆனா எனக்கு ஓகே இல்லை அமித் அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு வச்சு சொல்லுங்க. என்ன வெளியே பார்க்குற நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் வந்து இந்த அமித்தும் பார்வதி வாடா போடான்னு கூப்பிட்டுக்கிறது அது அந்த அளவுக்கு நல்லா இல்லை, இது ஒரு மாதிரி இருக்குது, விஜய் சேதுபதி வந்து மொத்தமாக காலி பண்ணிட்டான், அண்ணன் தங்கச்சி அப்படின்னு தான் கூப்பிட்டு வேணா பழகி வேணாம்னு சொன்னாரே தவிர வாடா போடான்னு அளவுக்கு பழகி சொன்னார் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வருது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா ஓவராலாக பார்த்தீங்கன்னா இது அப்போ எல்லாரையுமே பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் தம்பி அப்படின்னு கூப்பிடக்கூடாது, எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்பெக்டே இல்லாமல் வாடா போடான்னு கூப்பிட்றதான் கரெக்ட் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டியை கொண்டு வந்துரும் சொசைட்டியில். அதனால அதெல்லாம் ரொம்ப தப்பாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு கேம் ஷோவில் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதுதான் கரெக்ட் அப்படின்ற மாதிரி பிச் பண்ணுறது ரொம்ப தப்பு. அதை பண்ண வேணாம்னு அவங்க ஒய்ஃப் சொல்லிட்டு வந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அது நல்லா இல்லை, ஆக்சுவலாக அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் என்ன என்ன வாடா போடான்னு கூப்பிடுறது அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி அமித் அவங்க ஒய்ஃபு கிட்ட ஒரு விஷயத்தை கிளாரிஃபை பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும். என்னையும் பார்வதியும் வச்சு யாராவது தப்பாக பேசுறாங்களா அப்படின்றத கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. ஏன்னா வெளியே யாரும் அப்படி பேசலை, பார்வதியும் உங்களையும் சேர்த்து வச்சு பேசல. ஏன்னா பார்வதி கூட ஆல்ரெடி ஒருத்தர் சேர்ந்து இருக்காங்க, அந்த மனுஷனுக்கு புரியுதா என்னன்னு தெரியல. அவர் அதை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்றாருல, அதை நினைச்சு வேற எங்கேயோ போயிட்டு அவர் கோவத்தை காமிச்சிட்டு இருக்காரு. ஏன்னா அவருக்கு ஒரு புரிதலே இல்லை அவருக்கு. அவர் கிளியரா தெரியும் இங்க பார்வதியும் கமருதீனும் தான் ஒண்ணு, இவங்க ரெண்டு பேர் தான் ஒண்ணுக்குள்ள ஒண்ணா இருக்காங்க அப்படின்னும் போது உங்களை அந்த ஆங்கிள் யோசிக்கவே மாட்டாங்க. பட் அவரா யோசிச்சுட்டு இருக்காரு. ஸோ அவங்க ஒய்ஃப் இதையும் கொஞ்சம் கிளாரிட்டி கொடுத்துட்டு போனா கொஞ்சம் பெட்டரா இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஆனா சூப்பருங்க, உண்மையிலே அமித் ஒய்ஃப் ரொம்பவே தரமா அவருக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அட்வைஸ் பண்ணியிருக்காங்கன்றத பார்வதியும் சாண்ட்ராவும் போட்டு பொழந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். பார்க்கலாம் இதோட இம்பாக்ட் அவர்கிட்ட இருக்குதா, இல்ல திருப்பி பார்வதியில போயிட்டு ஆ பாரு சொல்லு பாரு அப்படின்ற மாதிரி உட்கார்ந்து கேட்க போறாரு அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கணும். உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.